பார்க்க போகிறோன்னா, சீதாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி அவங்க ஆஃபீஸ்லேருந்து கிளம்பி அருணை பார்க்குறதுக்கோசம் அவங்க போலீஸ் ஸ்டேஷன் போகிறாங்க. போலீஸ் ஸ்டேஷன் போகிற வழியில் ஜன்னல் வழியாக சீதா நின்றுட்டு இருக்கும்போது அருணுக்கு எங்கே இருக்காருன்னு சொல்லி கேட்க உள்ள ஒரு போலீஸ்காரர் வேலை வாங்கி தர விஷயமா ஒருத்தர்கிட்ட பேசிகிட்டு இருக்காரு. சார், இந்த வேலை எனக்கு கண்டிப்பாக கிடச்சிருமா சார்னு. கண்டிப்பாக கிடச்சிரும் ஏன் இந்த ஸ்டேஷனில் அருண் ஒருத்தன், அவனுக்கே நான் தான் வேலை வாங்கி கொடுத்தேன். வேற ஒருத்தர் கிடைக்க போகிற வேலையை நான் தான் பணம் கொடுத்து வாங்கி கொடுத்தேன். என்னை நம்பு, நீ நம்பி பணத்தை கூட நான் வேலை வாங்கி தரேன்னு. இதை கேட்டுடுறாங்க சீதா. கேட்ட உடனே ஐயோ, அருண் ரொம்ப நேர்மையான ஆளுன்னு நினச்சுமே, அவரும் இந்த மாதிரி பணம் கொடுத்தா வேலை வாங்கியிருக்காரா? மாமா சொன்னது அப்போ எல்லாம் உண்மைதானா? அப்போது இவர் தான் தேவையில்லாத பொய்லாம் சொல்கிறாரான்னு சீதாவுக்கு உண்மை தெரிஞ்சிருது. தெரிஞ்சுட்டு ஒன்றும் தெரியாத மாதிரி அருணை போய் பார்த்துட்டு, இந்த வேலை உங்களுக்கு எப்படிங்க கிடச்சிது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுவும் நான் படித்து கஷ்டப்பட்டு ட்ரைனிங்லாம் முடிச்சு தான் வாங்கினேன். உண்மையை சொல்லுங்கள், மறைக்காதீங்க. உண்மையதான் சீதா, ஏன் இதெல்லாம் என்கிட்ட கேட்குற? யாருன்னா ஏதாவது உன்கிட்ட தப்பாக சொன்னாங்களா? இல்லை. சரி அதை விடுங்க, முத்து அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்களை வச்சு உண்மையாலுமே அடிச்சாரா? ஆமாம் சீதா, அதில் என்ன, நான் என்னதோ பொய் சொல்கிற மாதிரி நீ என்கிட்ட பேசுகிற, உண்மையாக அவர் தான் நினச்சாரு.